அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருக்கெல்லாம் வந்து உடனடி பண தேவை வந்து பூர்த்தியாகணும், சீக்கிரமாக எனக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் கிடச்சிச்சின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். ஆனால் நம்ம இதை செய்யக்கூடிய நாள் மற்றும் நேரத்துக்கு சக்தி அதிகம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்துட்டு பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதை செய்யறதுக்கு நமக்கு ஒரே ஒரு விஷயம்தான் தேவை. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுமையான நம்பிக்கை. நம்ம நம்பிக்கை இல்லாமல் எதை செஞ்சாலும் அது கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்காது. அதனால் நான் இப்போ சொல்லக்கூடியதை செஞ்சால் உங்களுக்கு பலன் கிடைக்கும், பணம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவசியமாக இதை செஞ்சு பலனடையுங்க. இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி, ஆவணி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமைங்கிறது குபேரருடைய வழிபாட்டிற்கும் குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நம்ம தங்கம் வெள்ளி நகைகள் சேர்வதற்கும் பணம் பல மடங்கு சேர்வதற்கும் செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு கைமேல் பலன் நிச்சயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆவணி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியும் இன்னைக்கு நமக்கு இருக்குது. இது நேற்று மதியம் மூணு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் அப்படிங்கும்போது தொடங்கிடுச்சு. இது இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இந்த பஞ்சமியை நம்ம ரிஷி பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இது வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால குபேர பஞ்சமி அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் வாராகி அம்மன் வழிபாடு செய்யறது நல்ல ஒரு செல்வ வளத்தை வாரி வழங்கும்னே சொல்லலாம். வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லாதவங்க இந்த நாளில் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறது அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சிறப்புகள் இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு மூணு மூணு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஆவணி மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்றையும் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா மூணுன்னு வந்து கிடைக்கும். அதே போல் இது வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால குரு பகவானுக்குரிய நாள், அவருக்குரிய எண் மூணுங்கிறது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஃபைவ் டு எயிட் ஹெர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு சேர்க்கையும் வந்து இருக்குது. முந்தைய பதிவில், அதாவது காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலையும் ஒரு அஞ்சு ரூபா காசும் இருந்துச்சுன்னா இந்த பரிகாரத்தை மாலை ஐந்து மணி நாற்பத்தோரு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சுருங்க. அடேங்கப்பா, நம்மக்கிட்ட இவ்வளோ பணமானு ஆச்சரியப்படும் அளவுக்கு பணம் சேரும்னு சொல்லியிருப்பேன். அந்த பதிவில் முடிக்கும்போது நான் சொல்லியிருந்தேன், இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் இருக்குது, அதை நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன்ட்டு. அந்த சிறப்பு தான் இது. அதாவது ஃபைவ் டூ எயிட் அப்படிங்கிறது.
இந்த சேர்க்கை இருக்கக்கூடிய நாளில் நம்ம என்ன நினச்சி கேட்டாலும் அது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் தீரும். உடற்காயம், மனக்காயம், அதாவது உடல் கஷ்டம், மன கஷ்டம், இது எல்லாமே வந்துட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வியாழக்கிழமை குபேரருக்குரிய நாள், அவருக்குரிய என்னன்னு பார்க்கும்போது அஞ்சுங்கிறது இந்த ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்தது டூ எயிட் அப்படிங்கிற நம்பர் இந்த டுவெண்ட்டி எயிட்டுங்கிற தேதியில் நமக்கு வந்துடுது. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் போன முறை இந்த ஃபைவ் டூ எயிட் அப்படின்னு வரும்போது நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லியிருந்தேன். அதில் ஏதாவது உங்களுக்கு செய்யறதுக்கு சுலபமாக இருந்துச்சுங்கும்போது அந்த பழைய பரிகாரங்களை கூட இந்த நாளில் வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இல்லைனா இப்போ நான் சொல்லக்கூடிய இதை மட்டுமாவது நீங்கள் செய்யறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்படி குபேர பஞ்சமி, அது மட்டும் இல்லாமல் மூணு மூணு சேர்க்கை, அதே போல் ஃபைவ் டூ எயிட் சேர்க்கை, இதெல்லாமே சேர்ந்ததை இந்த நாளை விசேஷம் வாய்ந்ததாக மாற்றிருக்குது. அதுலேயும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒரு நாற்பத்தி எட்டு நிமிஷம், அது எந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா மாலை நாலு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துலேருந்து ஐந்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம். இந்த நாற்பத்தி எட்டு நிமிஷத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு வார்த்தையை சொல்லி ஒரு மொடக்காவது தண்ணீர் வந்துட்டு நீங்கள் குடிச்சிட்றது அப்படிங்கிறது நல்லது. அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். ஏன்னா இது பார்த்திங்கன்னா சித்தர்கள் நமக்காகவே கொடுக்கப்பட்ட பண அவசிய நேரம். மேலும் இது பார்த்திங்கன்னா இந்த வளர்பிறை பஞ்சமி திதிக்குள்ளேயே வர்றது இன்னும் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். ஆஃபீஸ்லேருந்து வீட்டிலேருந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போதுன்னு எப்போ வேணாலும் இதை நீங்கள் செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த பணவசிய நேரத்துக்குள்ளார செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர்லேயோ சொம்புலேயோ தண்ணீர் வந்து தேவைப்படுது. இல்லைனா தண்ணீர் வாட்டர் பாட்டிலில் பிடிச்சிக்கிறதுனாலும் பிடிச்சிக்கோங்க. இப்போ அதில் சுத்தமான குடிக்கக்கூடிய தண்ணீர் வந்து நீங்கள் நிறைய வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி மட்டும் நமக்கு போதுமானது. இப்போ இந்த தண்ணியை எடுத்துகிட்டு வீட்டில் ஆஃபீஸில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் வந்து எடுத்துக்கோங்க. போன முறை நான் இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எப்போன்னா இந்த ஃபைவ் டூ எயிட்டு வரும்போது. அப்போ வந்து இந்த ஃபைவ் டூ எயிட் ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவென்சியில் ஏதாவது ஒரு மியூசிக்கை நீங்கள் தூங்கும்போது அப்படியே கேட்டுக்கிட்டே தூங்குங்க. இதன் மூலமாக உங்கள் மனசில் இருக்கிற ஆறாத காயங்கள் கூட ஆறும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த சமயத்தில் அந்த மியூசிக்கு கூட அப்படியே ப்ளே பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கேட்டுட்டு கூட ரிலாக்ஸ் ஆகிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். இல்லைன்னா டீப் ப்ரீத் மட்டும் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்படியெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் முன்னாடி இந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ உங்களுடைய வலது கையினுடைய பாயிண்டிங் ஃபிங்கர், அதாவது ரைட் ஹேண்டனுடைய இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த தண்ணீரினுடைய மேற்பரப்பில் நீங்கள் ஃபைவ் டூ எயிட் ஹெட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதுங்க. ஃபைவ் டூ எயிட் அப்படின்னு எழுதிட்டு ஹெச் வந்து கேபிட்டல் போடுங்க, ஜெட்டு வந்து ஸ்மாலில் போடுங்க. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிற ஞாபகம் இருக்குதுங்களா? இந்த ஃபைவ் டு எயிட்டுக்கு ஹெட்ஸுக்கு ஃப்ரீக்வன்சி லெவலுக்கும் அதே போல் இந்த வாட்டருக்கும் வந்துட்டு நிறைய தொடர்பு உண்டு. இதை நம்ம சேனலில் தான் முதன் முறையாக சொல்கிறோன்னு கூட ஒரு வீடியோ வந்து போன வாரத்தில் போட்டிருந்தேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதனால தான் நான் இப்போ இந்த நம்பரை வந்துட்டு இந்த தண்ணீரில் வந்துட்டு நம்ம எழுதுகிறோம். இப்போ எழுதும் போதே இந்த தண்ணீரானது எனர்ஜி ஆயிரும். இப்போ உங்கள் முன்னாடி வந்து இதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து நான் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேணுமானாலும் சொல்லலாம். ஒரு கணக்கு சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு அஞ்சு முறை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த வார்த்தையானது ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். Divine find count money now. Divine find count money now. Divine find count money now. இதுதான். இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அஞ்சு முறை சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு உங்களுக்கு தேவையான பணம் வந்து கிடச்சிட்ட மாதிரியும், அந்த பணத்தை யூஸ் பண்ணி நீங்கள் எதுக்காக கேட்டிங்களோ அதெல்லாமே பூர்த்தி பண்ணிட்ட மாதிரியும் ஜஸ்ட்டு வந்து இமேஜின் பண்ணுங்கள். இப்படி இமேஜின் பண்ணதுக்கப்புறமா உங்கள் முன்னாடி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணீரை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிங்க. என்னடா இவங்க அடிக்கடி தண்ணீரை வச்சு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசில் வந்து நினைக்கலாம். ஆனால் தண்ணீரை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நம்மளுடைய கோரிக்கையை வந்து சீக்கிரமாகவே வந்து நிறைவேற்றும். சயின்ஸ் படியும் வந்து இது ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நான் அடிக்கடி இது மாதிரி ஒரு மெத்தட் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் மற்ற நாளில் செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலனா கூட இந்த ஃபைவ் டு எயிட் ஹெர்ட்ஸ் இருக்கிறதுனால, தண்ணீரோடு இது ரிலேட்டடானது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இந்த மெத்தட் உங்களுக்கு நூறு சதவீத பலனை வந்து கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணமானது உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கையில் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ பாட்டிலில் தண்ணீர் வச்சு பயன்படுத்துகிறவங்க இந்த தண்ணீரை நாள் முழுக்க குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. நான் காலையில் வீடியோவில் சொன்ன பரிகாரத்தையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதுவும் மிகவும் எளிமையானது தான். இது அதை விட எளிமையானது. அதனால் நீங்கள் ரெண்டையும் செய்யலாம். இல்லைன்னா இதை மட்டுமாவது செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.